வாராகி. என் அன்பு குழந்தையே, நீ ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறாய். எந்த பிரச்சனையை சமாளிப்பது என்பது கூட உனக்கு தெரியாமல் ஏகப்பட்ட பிரச்சனையில் இருக்கிறாய். சில பிரச்சனைகளை சமாளிக்க முடியுமா, இதிலிருந்து நம்மால் மீண்டு வர முடியுமா என்று நீ நினைக்கிறாய். ஆனால் உன்னால் முடியும். உன்னால் முடியாதது என்பது எதுவும் கிடையாது. எப்பேற்பட்ட விஷயங்களை கூட நீ தனி ஆளாக நின்று போராடி வென்று வந்து இருக்கிறாய். அவ்வளவு பெரிய கஷ்டத்தையே நான் உனக்கு தந்தேன். அதிலிருந்தும் நீ மீண்டு வந்தாய். அப்பொழுது கூட நீ எந்த தெய்வத்தையும் வெறுக்கவில்லை. எல்லா நேரமும் நான் என்ன தவறு செய்தேனோ, எனக்கு இந்த தண்டனை கொடுத்தீர்கள், இதற்கு மேல் தண்டனை தராதீர்கள் என்றுதான் நீ ஒவ்வொரு முறையும் இறைவனிடம் வேண்டுவியே தவிர தெய்வத்தை எப்பொழுதும் நீ வெறுத்தது கிடையாது. உன்னுடைய நல்ல எண்ணத்தை பார்த்து, உன்னுடைய இந்த அழகான முகத்தை பார்த்தும் நான் ஓடி வந்து விட்டேன். என்னுடைய அன்பு கண்மணியே, உன்னை நான் கண்ணுக்குள் வைத்து காவல் காத்து கொண்டு இருக்கிறேன். உனக்கு ஏதாவது ஒன்று கண் கலங்கும்படி ஆனால் அதை நான் தான் முதலில் உன் கண்ணீரை துடைக்க வருவேன். ஏனென்றால் நான் உன்னுடைய தாய். ஒவ்வொரு முறையும் பேச்சுக்கு நூறு முறை என்னை அம்மா என்று நீ சொன்னால் நான் உனக்கு தாய்தானே. உன்னை எப்பொழுதும் நான் காவல் காத்து கொண்டு நிற்கிறேன். உன்னுடைய தைரியத்தையும் உன்னுடைய மன வலிமையையும் நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் இப்பொழுது பல சோகங்களை பார்த்து நீ உன்னுடைய தைரியத்தையும் மன வலிமையையும் நீ இழந்து எத்தனை நாள் தான் நான் இப்படியே கஷ்டப்படுவது என்று ஒரு வார்த்தை சொல்லிக்கொண்டே இருக்கிறாய். உன்னுடைய வாழ்க்கையில் இனி வரும் கஷ்டங்கள் இருக்காது. நான் சொல்கிறேன், இனி எல்லா விஷயங்களும் உனக்கு சாதகமாக நடக்கும். நீ இப்பொழுது ஏதோ சாப்பிடுவதற்கும் உனக்கு தேவைகளை வாங்குவதற்குமாக உழைத்து கொண்டு அதற்கான பணத்தை வைத்து கொண்டு இருக்கிறாய். இன்னும் சிறிது நாளில் உனக்கு தேவையையும் வாங்கி உனக்கு பிடித்ததையும் செய்து கொண்டு உன் ஆசைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளும் அளவுக்கு உனக்கு பண வசதியை நான் தர உள்ளேன். நீ எவ்வளவு பெரிய ஆளாக மாறப்போகிறாய், உனக்கு பிடித்தது எல்லாம் கிடைக்கப் போகிறது என்று சந்தோஷப்படு. இனி முடிந்து போன விஷயங்களை பற்றி யோசிக்காமல் இனி நான் தரப்போகும் விஷயத்தை மட்டும் நினைத்து கொண்டே இரு. இத்தனை நாள் எப்படி பயத்தை மட்டும் நினைத்து கொண்டு இருந்தாய், இனி பயத்தை தூக்கி போட்டுவிட்டு நான் இப்பொழுது சொன்னேன் பார், இதை நினைத்து கொண்டே இரு, இதை சொல்லிக்கொண்டே இரு. நான் உனக்கு நிச்சயமாக சொன்னதை செய்து தருவேன். நீ கவலைப்படாமல் இரு. எல்லாவற்றுக்கும் ஒரு நல்ல காலத்தை நான் உருவாக்கி உனக்கு கொடுக்கிறேன். தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே தான் இருப்பேன் நான். ஜெய் வாராகி.